ஒவ்வொரு வீட்டுலேயும் எப்படி நம்ம துளசி செடி வச்சுருக்கோமோ அது போல் இந்த ஆடாதோடை செடியும் நம்ம வீட்டில் இருக்கணும். ஒரு குடும்பத்துக்கு ஒரு செடி இருந்தாலே போதும். அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு 5 நபரோ 6 நபருக்கு தேவையான அந்த வீட்டு வைத்திய முறையில் இது நமக்கு உடனடியாக கை கொடுக்குற ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த ஆடாதோடை இலை. இந்த ஆடாதோடை இலைகளில் அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த ஆடாதோடை இலையை பார்க்குறதுக்கு மா இலை மாதிரி நல்லா நீளமாக ஷார்ப்பாக கத்தி மாதிரி இருக்கும் பார்க்குற. இது வந்து 7 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூ பூக்கும்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இந்த செடியில் இப்போ பூ வைக்கல. ஆனால் இது வந்து இந்த செடியோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக குத்து செடி மாதிரி நீளமாக வளரும். ரொம்ப பெரிய மரமாகவும் வளராது. இது ஓரளவுக்கு சின்ன மரமாக தான் இருக்கும். இது வந்து ரொம்ப கசக்கும் இந்த செடி. அதனால தான் இந்த செடியை வந்து கைப்பு சுவை கொண்ட செடி அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு சளி பிடிச்சிருக்கு, ஜலதோஷம் இருக்குது, இல்லை ஒரு காய்ச்சல் இருக்குது அப்படின்னா 4 இலை எடுத்து நம்ம இதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கும்போது நமக்கு ஜலதோஷம், தலைவலி இது எல்லாமே உடனே வந்து நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற அந்த சளிகளெல்லாம் வெளியே தள்ளுற அவ்வளவு மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு மூலிகை தான் இந்த ஆடாதோடை இலை. கொரோனா காலங்கள்லாம் இந்த ஆடாதோடை இலையோட பயன்கள் அவ்வளவு பயன்பாட்டில் இருந்தது. ஏன்னா இந்த ஆடாதோடை இலையை பற்றி ஆராய்ச்சி பண்ணினதில் இதுக்குரிய அறிவியல் பெயரே ஆடாதொடை அப்படின்றான் இருக்குது. இந்த ஆடாதொடை இலையை வந்து நம்ம சரிவிகிதத்தில் பயன்படுத்தணும். அதாவது அளவுக்கு அதிகமாகவும் பயன்படுத்தக்கூடாது. இதில் ஒரு கசப்புத்தன்மை இருக்கிறதுனால இதில் இருக்க சாறை எடுத்து ஒரு 5 ml சாறு எடுக்கிறோன்னா 5 ml தேன் கலந்து அதை நம்ம உள்ளுக்குள்ளே கொடுக்கும் பொழுது மூச்சு திணறல், இருமல், இரத்த வாந்தி, நுரையீரலில் சளி அதிகமாக சேர்ந்து நமக்கு நுரையீரலோட அதனோட விரிவடைகிற தன்மை வந்து கம்மியாக இருக்கும். சளி சேர்ந்துருக்கும்போது நம்மளால் சரியாக சுவாசிக்க முடியாது. அந்த சுவாசிக்கிற பிரச்சனைகளுக்கு எல்லாம் மூலப்பொருள்னு பார்த்திங்கன்னா இந்த ஆடாதொடை இலையோட சாறை நம்ம எடுத்துக்கும் பொழுது அதனோட பயன்களை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். நம்ம உடலில் பிளேட்லெட் கவுண்டிங் கம்மியாக இருந்ததுன்னா டெங்கு ஜுரம் வரும். அந்த பிளேட்லெட் கவுண்டிங்கை அதிகரிக்கணும்னா நாம் இந்த ஆடாதொடை இலைகளை சாப்பிட்டு அந்த இலைகளோட சாறை சாப்பிட்டாலே நமக்கு பிளேட்லெட் கவுண்டிங் அதிகமாகும். இது வந்து கசப்புத்தன்மை மிகுந்து இருக்கிறதுனால குழந்தைகள்லாம் இதை வந்து அருந்துறதுக்கு பயப்படுவாங்க. அதனால தான் இதில் நம்ம தேன் கலந்தோ இல்லை வெல்லம் கலந்தோ இதை நம்ம சுவை மிக்கதாக மாற்றி நம்ம உள்ளுக்குள்ளே எடுத்துக்கணும். இந்த சித்த மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா ஆடாதோட குடிநீருனே இருக்குது. இது வந்து நுரையீரலுக்கு ஒரு அற்புதமான நாள்பட்ட சளியெல்லாம் நம்ம நுரையீரலில் தேங்கி இருந்ததுன்னா அதை நல்லா விரிவடைய செய்து அந்த சளியை எல்லாத்தையும் உள்ளே கட்டியிருக்க சளியெல்லாம் வெளியே தள்ளக்கூடிய அற்புதமான மருந்து தான் இந்த ஆடாதோட இலை. இந்த ஆடாதோட இலையில் வேக்சின் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்கிறதுனால தான் இது நம்மளோட சாறை எடுத்து நம்ம குடிக்கிற போது நுரையீரல் பாதையை விரிவடைய செய்து செல்களை புதுப்பிக்கிற தன்மையை படுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆடாதோட இலையை செடியிலிருந்து நேரடியாக பறித்து நம்ம பயன்படுத்தும் போதும் அல்லது அதை அந்த இலைகளை காய வச்சு பவுடராக எடுத்து நாம் உபயோகப்படுத்தும் பொழுதும் நல்ல பலன் கொடுக்கும். முற்காலத்துலலாம் விவசாயத்தில் இதை வேலி பயிராக தான் இந்த ஆடாதோட செடிகளை வச்சுருந்தாங்க. கிராமத்து சைடு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆடாதோட இலை ஒரு கை கண்ட மருந்தாக இருக்குது. ஆனால் இங்கே நகரத்தில் இருக்க நமக்கு தான் இதனோட பயன்களை பற்றியும் விழிப்புணர்வு பற்றி தெரியலை. ஒரு சின்ன தண்டு இருந்தாலே போதும், அந்த தண்டை நம்ம சரிவாக மண்ணில் புதைச்சி வச்சு தண்ணி ஊற்றிட்டு வந்தாலே இது ஒரு செடி ஒரு பெருஞ்செடியாக இல்லாமல் தோலுக்கு மேலே வளர்கிற அளவுக்கு இந்த செடி இருக்கும். வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றும் நம்ம உடலில் இருக்கும். இந்த வாதம், பித்தம், கபத்தை மூணையும் இந்த ஆடாதொடை இலையோட சாறு நமக்கு ஒரு கை கண்ட மருந்தாக இருக்கும். சிறு குழந்தைகளுக்கு மூக்கடைப்பு, தும்மல், மூக்கில் இருந்து தண்ணி வருது, இதுக்கு எல்லாம் உடனடியாக நம்ம இந்த செடியை நம்ம ஒரு சின்ன செடியாக நம்ம வளர்த்துட்டு வரும்போது அந்த செடியில் இருக்க இலைகள் நமக்கு உடனடியான தீர்வு கொடுக்கறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆகையால் ஆடாதொடை இலையோட பயன்களை பற்றி இன்னும் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம்.
இது ஒரு மருந்து செடி, இது ஒரு ஆயில் மூலிகை. முக்கியமாக இது நம்மளோட நுரையீரலுக்கு ஒரு கை கண்ட மருந்து இந்த ஆடாதொடை இலை. புற்றுநோய் செல்களை வளர விடாமல் தடுத்து பாதிப்பிலிருந்து நம்ம பாதுகாக்கிற மருந்து தான் இந்த ஆடாதொடை. ஆடாதொடை இலையை நம்ம கொதிக்க வச்சு அது கூட அந்த ஆடாதொடை இலை கூட அதிமதுரம், அதாவது கசப்புத்தன்மை இருக்கிறதுனால அதிமதுரம் கொஞ்சம் இனிப்பு சுவையுடையது. அதிமதுரம், திப்பிலி இதெல்லாம் போட்டு நம்ம அதை ஒரு கஷாயமாக குடிச்சிட்டு வர ஆடாதொடை இலையோட நம்ம வேப்பிலை, சிறியானங்கை இதை எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி உடலில் எங்கெல்லாம் தழும்புகள் புண்ணுகள் இருக்கோ அந்த இடத்துலலாம் நம்ம தடவிட்டு வந்தாலும் குணமாகும். 48 நாள்களுக்கு இந்த இலைகளை நம்ம சாப்பிட்டு வரும்போது நம்ம உடலில் இருக்க டிபி நோய் குணமாகும். காய்ச்சல் மட்டும் இல்லாமல் இந்த ஆடாதோட இலையோட பயன்கள் நிறைய மருத்துவ குணங்களுக்கு பயன்படுது. ஆனால் இதை பற்றி யாருக்கும் ரொம்ப தெரியறதில்ல. அதுவும் நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு நமக்கு ரொம்ப தெரியறதில்ல. இந்த மூலிகை வறட்சியான பகுதிகளிலும் நன்கு வளரக்கூடியது. ஆகையால் இந்த மூலிகையை நம்ம எந்த அளவுக்கு எவ்வளவு அளவு நம்ம சாப்பிட்டா நல்லது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்ணும். நம்ம உடல்நிலைக்கு தகுந்தா போல் எடுத்துக்கணும்.